எது சார் ஆணவ கொலை? எனக்கு ஒன்றும் புரியல. ஆனா ஒன்று ஆணவ கொலை ஆணவ கொலைன்றீங்களே, எது ஆணவ கொலை சொல்லுங்க சார். கஷ்டப்பட்டு பெற்று வளர்த்து கடனை உடனே வாங்கி படிக்க வச்சு ஆளாக்கி ஒரு பொம்பளை புள்ளைய வச்சுருக்கோம். எங்கேயோ இருந்து வந்து பந்தாவாக ட்ரெஸ் பண்ணிக்கின்னு பெட்ரோல் போட கூட காசு இல்லாமல் வந்து நின்றுக்குன்னு எங்கள் பிள்ளைங்க கிட்ட பேசி அதுங்களை டென்ஷன் பண்ணி துரத்தி துரத்தி காதலிக்கிறேன் பேரில் காதலிச்சு அதுங்களை கல்யாணம் பண்ணி அதுக்கப்புறம் புள்ளியை கொடுத்துட்டு ஓடுறது தான் பாதி பேர் பண்ணிட்டு இருக்கான். இது உண்மையிலேயே கூட நடந்திருக்கு. ஒரு டாக்டர் பொண்ணு, எனக்கு தெரிஞ்சவங்களோட பொண்ணு, இன்னமும் இங்கே தான் இருக்காங்க, என் பக்கத்து வீட்டில் தான் இருக்காங்க. அவங்களோட பொண்ணை கல்யாணம் பண்ணி துரத்தி துரத்தி இப்படி தான் கல்யாணம் பண்ணி அது குழந்தைய கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அதை கொடுமை பண்ணி அவங்க அப்பா அம்மா அவனை டைவர்ஸ் கேட்டால் 20 லட்ச ரூபாய் பணம் வாங்கி தான் டைவர்ஸை கொடுத்தான் அவன். யார் நாடக காதல்? யார் ஏமாத்துறது? யார் ஆணவம் பண்ணுறது? ஆணவனா என்ன எனக்கு ஒன்று சொல்லுங்க. ஆணவ கொலைனா என்ன அதை சொல்லுங்க சார் முதல்ல. ஆணவ கொலைன்றது என்ன? நீ பெரிய ஆளா நான் பெரிய ஆளான்னு வெட்டிக்கிறது தான் ஆணவ கொலை. இது எப்படி ஆணவ கொலைகள் ஆகும்? ஒரு அண்ணங்காரன் தங்கச்சியை வந்து என் தங்கச்சியை வந்து நீ லவ் பண்ணாரா வந்து தொந்தரவு பண்ணாதாரான்னு சொல்றான். இதை கேட்காம திரும்பி திரும்பி அவன் போறான், திரும்பி திரும்பி ப்ரெஷர் கொடுக்குறான். அவன் கோபம் தாங்காம வெட்டிட்டான். கொலை பண்ணது தப்பு தான். அது யாரா இருந்தாலும், அது எந்த ஜாதி மதத்தெல்லாம் விட்டுருங்க. நான் ஜாதி மதத்துக்காக இங்க பேச வரல. நான் கேட்கிற ஒரே ஒரு விஷயம், ஆணவ கொலைன்றது இது எங்க வருது? ஒரு பெத்தவன் என் பொண்ணை ஒருத்தன் வந்து தொல்லை பண்றான், அவனை நான் வான் பண்றேன், கேட்கல, போலீஸ்ல சொன்னாலும் அதுக்கான சரியான ரெஸ்பான்சிபிள் வராது. அப்ப நாங்க என்ன பண்றது? கோவத்துல ஏதோ ஒன்று என் புள்ளியம் பண்ணிடுது, இல்லை நானும் பண்ணிடுறேன். உடனே இதை எப்படி ஆணவ கொலை ஆகும்? அப்போ கூட அந்த பையனோட அப்பாவை பாருங்க, அம்மா அப்பாவை அரெஸ்ட் பண்ணணும், அதுல மட்டும்தான் அவர் குறிக்கோளா இருக்கார். அப்ப யாரோ இதை சொல்லி கொடுத்து இதை அவரை வந்து கொண்டு போறாங்க. புரியுதா உங்களுக்கு? நல்லா சிந்திச்சு பாருங்க. அதனாலதான் இந்த பாடியை வச்சுட்டு அவங்க வேலை காட்டிட்டு இருக்காங்க. அரசாங்கம் என்ன பண்ணுது? அதிகாரிகள் என்ன பண்றீங்க? அவங்களுக்கு ஏத்த மாதிரிலாம் டான்ஸ் ஆடுறீங்க. இதை விட ஒரு முக்கியமான விஷயம் ஒன்று சொல்றேன். அதாவது மேல் ஜாதி மேல் ஜாதி மேல் ஆதிக்கம் கீழ் ஆதிக்கம்னு இவங்க சொல்றாங்கல்ல, மேல் ஆதிக்கத்துல சொல்ற இந்த மேல் ஆதிக்கக்காரங்களுக்காக நான் சொல்றேன். என்னைக்கு நீங்க வந்து நமக்கு எவன் சப்போர்ட் பண்றானோ அவனுக்கு நீங்க ஓட்டை போட்டு என்னைக்கு நீங்களாம் ஒழுங்கா இருக்கிறீங்களோ அன்னைக்கு தாண்டா உங்களுக்கான சப்போர்ட் கிடைக்கும். இல்லாகட்டி ஆல்ரெடி நமக்கு இங்க வேலை வாய்ப்பு கிடையாது. புரியுதா? வேலை வாய்ப்பு எல்லாம் அவங்களுக்கு போயிடுச்சு. அரசு படிப்புலையும் மார்க்ல இருந்து எல்லாமே அவங்களுக்கு போயிடுச்சு. இங்க எதுவுமே இல்லை. உன் புள்ளிக்கும் இல்லை, என் புள்ளிக்கும் இல்லை, இங்க எதுவுமே கிடையாது. எல்லா சலுகைகளும் அவங்களுக்கு போயிடுச்சு. அதை தாண்டி என் வீட்டு பொண்ணை ஒருத்தன் வந்து லவ் பண்றானா, அவன் என்ன பண்ணாலும் அவன் ரோட்லயே கற்பழிச்சா கூட அப்ப நானும் என் புள்ளையும் வேடிக்கை பார்த்துட்டு தான் போகணும்னு நினைக்கிறான். அதுக்கு இடம் கொடுக்கறது யார்? நீங்க தான். என்னைக்கு நமக்காக எவன் சப்போர்ட் பண்றான், நமக்காக எவன் நிக்கிறானோ அவனுக்கு தான் ஓட்டு போடும் நீங்க குரல் கொடுக்குறீங்களோ அன்னைக்கு தான் இதெல்லாம் மாறும். ஆனா